தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 8:3 வாசிக்கும்போது தாவீது பக்தன் சொல்கிறார், உமது விரல்கள் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீ ஸ்தாபித்த சந்திரங்களையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதுக்கும் அவன் எம்மாத்திரம் என்று சொல்லி தாவீது பக்தன் சொல்கிறார். தேவனுக்கு பிரியமான அன்பான விசுவாச பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நான்காவது நாளிலே வானத்தையும் நட்சத்திரையும் எல்லாவற்றையும் படைத்த ஒரு தேவன். இந்த உலகத்தை வானம் தெளிந்தாய் படைத்திருக்கும் பொழுது இரவிலே அதை நாம் அண்ணாந்து பார்த்து இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது என்று சொல்லி இந்த நட்சத்திரங்கள் ஒன்றும் குறைவில்லாமல் இருக்கிறதே, அவரை பாதுகாக்கிற தேவன் எவ்வளவு மகத்துவமுள்ள வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி நீங்கள் நானும் என்றையாவது நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா அல்லது வியந்திருக்குமா? ஏசாயா தீர்க்கதரிசியும் தாவீது பக்தனுமாய் வியந்திருக்கிறார்கள். நம் ஆவியால் அந்த வானத்தை அலங்கரித்தார், அவருடைய கரம் தெளிவாய் இருக்கிறது என்றும் இந்த தெளிவான சர்ப்ப நட்சத்திரங்களை ஆண்டவர் உருவாயிற்று, இவைகளை அவர்கள் அவருடைய கிரைகள் கடற்கொடியானவைகளை அவைகளை குறித்து நீங்களும் நானுமாக கேட்டது எவ்வளவு அவருடைய வல்லமை குறித்து நாம் எண்ணி பார்க்கிறோம். இடைமுழுக்கத்தை அறிந்தவன் யார் என்று சொல்லி ஆவியின் ஏவுதலால் யோபு கூறுகிறார். இதிலே ஒரு அற்புதமான படைப்பு என்னவென்று பார்க்கும்போது 6000க்கும் அதிகமான விண்மீன் கூட்டங்கள் இருக்கின்றன. அப்படியா நாம் நேரடியாக அவற்றில் ஒன்றே ஒன்றுதான் நட்சத்திர மண்டலத்திலையும் சேர்த்து சூரியங்களையும் வாயும் கலந்த ஒரு திரளான இந்த பெரிய முள் சக்கரம் உள்ள 100,000 ஒளி அந்த வருட விட்ட அகலம் கொண்ட நட்சத்திர மண்டலம் அமைந்துள்ளது. அதாவது மணிக்கு 186 மைல் தூரம் அந்த வேகத்திலே செல்லக்கூடிய ஒரு ஒளியை இருக்கிறது. அதனை கடக்க 100,000 வருடங்கள் ஆகும் என்று சொல்லி நட்சத்திர மண்டலத்தை நீங்கள் நானும் தாண்டி பார்க்கின்ற ஒரு கருவியாக இருக்கிறது. இந்த ஆகாய வெளியில் பார்க்கும்போது 10,000 கோடி பிரபஞ்சங்கள் தனித்தனி தீ போல் காணப்படுகின்றன என்று சொல்லி அறிவியல் ஆராய்ச்சி இதை குறித்து நான் வாசிக்கிறேன். மிகவும் தொலைவில் உள்ள இந்த பொருள் 91% ஒளி வேகத்தில் பயணிப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இதில் விசேஷமான என்ன ஒரு காரியம் என்று பார்க்கும்போது ஆண்ட்ரோமிடா எனும் பொருள் இந்த நெபுலா தான் இந்த மண்டலத்திலிருந்து வெளியே உள்ள வட துருவத்திலிருந்து தம் மண்டலத்திற்கு அருகில் இருக்கும் 20 லட்சம் ஒளி அந்த வருட தூரத்தில் உள்ளது என்று சொல்லி கணக்கிடப்பட்டுள்ளது. இதை தவிர மற்றுமாய் இந்த மண்டலங்கள் வெகு தொலைவில் அமைந்துள்ளன என்று சொல்லி நம்முடைய புலப்படாத குவாசர் என்னும் விண்வெளி பொருட்கள் பார்க்கும்போது 10 லட்சம் கோடி சூரியன்கள் வெளிச்சத்தில் பிரகாசிக்கின்றன. கிட்டத்தட்ட 1000 கோடி ஒளி வருட தூரத்தில் உள்ளன என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இவைகள் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்புகள், தேவனுடைய அதிசயமான ஆச்சரியமான கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த கண்டுபிடிப்புகளே இரண்டு விஷயங்களை நாம் உறுதிப்படுத்துகிறது. என்னவென்று பார்க்கும்போது, ஒன்று, இந்த பிரபஞ்சம் மிக பெரியது, இந்த உலகத்தும் இந்த பிரபஞ்சம் மிக பெரியது. இரண்டாவது பார்க்கும்போது, அதை ஆளுகிற தேவன் தம் கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு வல்லமையும் ஞானமுள்ள தேவன் என்பதை இந்த ஆகாய விரிவுகள், இந்த விண்மீன்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. நம்முடைய கண்களுக்கு புலப்படாத அளவுக்கு இது இருக்கிறது என்பதை இந்த பிரபஞ்ச தேவன் மாத்திரம் அதை அறிவார். குறைவுள்ள மனிதனாகிய நீங்கள் நானுமாக நாம் எண்ணி பார்க்கும்போது தனிப்பட்ட விதத்தில் நம்மேல் அக்கறை காட்டுகிறார். ஒரு கரிசனை உள்ள தேவனாய் இருக்கிறார். நம்மேல் இரக்கமுள்ள ஒரு தேவனாய் இருக்கிறதை உள்ளத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் நாம் வாசம் பண்ணக்கூடிய தேவன் ஆவியை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கிறார். நம்மளே வாசம் பண்ணக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கிறார். நொறுங்கின இருதயத்தை தேவன் உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கிறார். பரிசுத்த ஆவிகளிடத்தில் வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லி ஏசாயா 57:15 நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு வாசம் பண்ணக்கூடிய தேவனாய் இருக்கிறார். இந்த ஆகாய விரிவுகளை எண்ணி நாம் பார்க்கும்போதே இவையெல்லாம் படைத்த தேவன், இவையெல்லாம் நேர்கோட்டில் செல்கிறது. உங்களை எண்ணி உருவாக்கிய தேவன் நம்மளோடு வாசம் பண்ணக்கூடிய தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நீங்கள் ஒப்புக் கொடுப்பீங்களா? நம்மளையோடு வாசம் பண்ணக்கூடிய தேவன், இம்மட்டுமாய் நம்மளை வழிநடத்திய தேவன், பாதுகாத்த தேவன், நட்சத்திரங்களையும் அதனிடத்தில் வைத்திருக்கிற தேவன் உங்களையும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் பார்க்கும்போது ஆண்டவர் எவ்வளோ ஒரு பாதுகாப்பாக வைக்கிறார், எவ்வளோ ஒரு மேலான ஒரு பாக்கியத்தை பெற்ற பிள்ளையாக இருப்போம். இந்த காலை வேளையை ஒப்புக் கொடுப்போமாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளை செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய், இந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவரே உதவி செய்யும், ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.